tiruvallur அரசு மருத்துவமனையில் தீயணைப்புத்துறை சார்பில் அவசர கால தீ தடுப்பு ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. tiruvallur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீயணைப்புத்துறை சார்பில் எதிர்பாராமல் ஏற்படும் தீ விபத்தை தடுக்கும் வழிமுறைகளும் மற்றும் தங்களை எவ்விதமாக காத்துக்கொள்ளும் தற்காப்பு கலை குறித்து தீயணைப்பு அலுவலர் வில்சன் ராஜ்குமார் தத்ரூபமாக செயல்படுத்தி காட்டினார். அதில் தீ அதிகமாக பரவுதலை கட்டுப்படுத்தும் விதமாக சணல் சாக்கு துணிகளை தண்ணீரில் நனைத்து எரிந்து கொண்டிருக்கும் தீ மீது போடும் பொழுது தீ முழுவதுமாக கட்டுப்படுத்த முடியும் என்பதனை செயல்முறையில் தீயணைப்புத் துறையினர் செய்து காட்டினார்கள். மேலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ரேவதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணை முதல்வர் திலகவதி, ஆர்எம்ஓ ராஜ்குமார், ஏஆர்எம்ஓ பிரபுசங்கர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தீ விபத்து தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து அப்ளை பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டும் எலக்ட்ரிக்கல் ஃபயர் என்ன பண்ணக்கூடாது, வாட்டர்ல எப்படி ஃபயர் பண்றது? ஸோ ஃபயர் உங்களுக்கு பெருசா தெரிஞ்சா கூட பிளாங்கெட்டிங் பண்றப்ப என்ன ஆயிடும், உள்ள சப்ரேஷன்னால சின்னதா ஃபயர் பண்ணி ஏதாவது நினைச்சு என்ன பண்ணலாம், மேல போட்டீங்கன்னா உடனே அணைஞ்சிரும். ஓகேங்களா? யாராவது ஒருத்தர் வந்து பண்ணுங்க சார். சார் யாராவது உங்க ஸ்டாஃப்ஸ் வாங்க, யார் வேணா வாங்க. ஆமா, எதுக்காக அது வாட்டர்ல டிப் பண்ணி இப்ப அந்த எக்ஸ்டிங்யூஷர் எப்படி ஆப்ரேட் பண்ண உடனே ஃபயர் வந்து புட் அவுட் ஆயிடும். எப்படி?